வினோத Voice நேயர்களுக்கு வணக்கம். நான் உங்கள் கிருஷ்ணவேல். இன்றைக்கி நாம் இன்று மாலை எதை பற்றி பார்க்க போகிறோன்னா, நேற்றே நான் சொன்னேன்ல, அண்ணன் திருமாவின் கேள்வி, அது குறித்த பலரும் எழுப்பக்கூடிய சர்ச்சைகள், விஜயை கைது செய்வார்களா இல்லையா என்ற பெரிய கேள்வி இருக்குல்ல, அதை பற்றின விஷயத்தை தான் விரிவாக இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறோம். நம்ம வீடியோவில் அடிக்கடி நம்ம வந்து அப்புறம் நண்பர்களே புத்தகம் வாங்குன்ற போடுறதெல்லாம் வந்து நிறைய பேர் கேலி பண்ணுறாங்க. கேலி கிண்டல்லாம் பற்றி நம்ம கவலைப்பட வேண்டிய அவசியம் இல்லை. எத்தனையோ காமெடி பண்ணுறவங்க சேனல்லாம் என்ன பண்ணுறாங்க, என்ன சப்போர்ட் பண்ணணும்னு நினச்சிங்கன்னா நீங்கள் பணம் அனுப்புங்கன்னு கேட்குறாங்க. நம்ம என்ன பணம் அனுப்புங்கன்னு கேட்குறோமா? சேனல் நடத்த பணம் தேவைப்படும். அப்படி தேவைப்படக்கூடிய பணத்தை நீங்கள் புத்தகம் வாங்கினால் உங்களுக்கு புத்தகங்கள் வாங்கிய அந்த புத்தகங்களாகிய அறிவாயுதம் உங்கள் கைக்கு கிடைக்கும். அதன் மூலமாக எங்களுக்கு கிடைக்கக்கூடிய பணத்தை வைத்து நாங்கள் இந்த சேனலை நடத்த முடியும் அப்படின்னு தான் நம்ம சொல்கிறோம். ஸோ புத்தகம் வாங்குங்க அப்படின்னு நான் கேட்பதில் நான் கூச்சப்படவில்லை. அதை பார்ப்பதற்கு நீங்களும் சலிப்படைய வேண்டிய அவசியம் இல்லை. புத்தகம் வாங்க முடியாதவர்கள் லைக் போட்டாலும் சப்போர்ட்டு தான், ஷேர் பண்ணாலும் சப்போர்ட்டு தான், சப்ஸ்கிரைப் பண்ணாலும் சப்போர்ட்டு தான், ஏன் கமெண்ட் போட்டிங்கன்னா கூட சப்போர்ட்டு தான். ஸோ ஏதாவது ஒரு வகையில் உங்கள் ஆதரவை நம்ம சேனலுக்கு கொடுத்துக்கிட்டே இருங்க. முதல் நாள், அதாவது புதன்கிழமை அன்று அண்ணன் திருமாவளவன் பேசின ஒரு வீடியோ பார்த்தேன். அதுக்கு முந்தின நாளே பேசியிருந்திருக்கலாம், எனக்கு தெரியல. புதன்கிழமை தான் நான் பார்த்தேன் அந்த வீடியோவை. அந்த வீடியோவில் அண்ணன் திருமா வந்து சொல்லும்போது என்ன சொன்னார்னா, எங்களை ஒடுக்குகிறார்கள், நசுக்குகிறார்கள், பிதுக்குகிறார்கள்னா பேசிகிட்டே இருக்கீங்களே, இவ்வளோ சம்பவம் நடந்த பிறகும் திமுக அரசாங்கம் விஜயை கைது செய்யாமல் தானே வச்சிருக்கிறாங்க, இதுலையா தெரியலையா அவங்களோட பெருந்தன்மை என்னன்னு? அவர்கள் வந்து இதெல்லாம் முழுசாக விசாரித்து அதுக்கப்புறம் நடவடிக்கை எடுப்போம் அப்படின்னு பேசாமல் உட்கார்ந்துருக்கிறாங்க. அவருக்கு திமுக அரசாங்கம், ஸ்டாலினின் அரசாங்கம் விஜயை கைது செய்தால் கூட மக்கள் எந்த எதிர்ப்பும் தெரிவிக்க மாட்டாங்கன்னு தெரிஞ்சால் கூட விஜயை கைது செய்யாமல் தான் வச்சுருக்கிறாங்க அப்படின்னு தான் அண்ணன் திருமா பேசின வீடியோவை நான் பார்த்தது புதன்கிழமை. அதுக்குள்ள மறுநாளே வந்து அண்ணன் திருமாவோட பேட்டி மறுபடி வருது. ஏன் இந்த அரசாங்கம் கைது செய்யாமல் இருக்கிறது, காவல்துறை என்ன செய்து கொண்டு இருக்கிறது அப்படின்னு கேள்வி கேட்டிருந்தாங்க. உடனே இதை வச்சு உருட்ட ஆரம்பிச்சிட்டாங்க. யார்? இந்த சங்கி கும்பல். திருமாவை விட்டு தூண்டி விடுறாங்க, திருமாவை விட்டு நூல் விட்டு பார்க்குறாங்க. ஒரு இது மாதிரி பேசினா விஜயை கைது செய்தால் ஏதாவது பேச்சு வருமா, எதிர்ப்பு வருமா அப்படின்னு பார்க்கறதுக்காக திருமாவை இறக்கி விட்ருக்காங்க அப்படின்னு. அண்ணன் திருமா என்ன இறக்கி விடுற அளவுக்கு அரசியல் தெரியாதவரா, இல்லை இன்னொருத்தரோட அஜெண்டாவுக்கு உட்காந்து ஒர்க் பண்ணுறவரா? கூட்டணினா தேர்தல் தான் கூட்டணி, அதில் தெளிவாக இருப்பார். திருமாவும் சரி, ஸ்டாலின் அவர்களும் சரி, தேர்தலுக்கான கூட்டணி. அதன் பிறகு எந்த பக்கம் தவறு இருந்தாலும் இருதரப்பும் சுட்டி காட்டுவதற்கு கடமைப்பட்டவர்கள் அப்படிங்கிறதுல தெளிவாக இருக்கிறவங்க. இல்லை இந்த சுமன் சி ராமன் மாதிரி ஆளுங்கெல்லாம் வந்து அப்போ பாஜக வந்து உண்மை அறியும் குழு அனுப்புனாங்களே அப்படின்னு கேட்டதுக்கு, பாஜக அரசியல் செய்யுது, அப்படின்னு சொல்கிறார் உடனே சிம்பிளாக. நம்ம கேள்வி என்னென்னா, விஜய் விவகாரத்தில் பாஜக அரசியல் செய்யலாம் அப்படின்னா அண்ணன் திருமா மட்டும் அவியல் தான் செய்யணுமா, அரசியல் செய்யக்கூடாதா? அவரும் ஒரு கட்சிக்காரர் தானே, ஆளும் அரசாங்கத்தை சாராத ஒரு கட்சிக்காரர் அவர். அப்போ அவரும் அரசியல் செய்யக்கூடாதா? திரும்ப பழனிசாமி அரசியல் செய்யலாம், பாஜக அரசியல் செய்யலாம், அண்ணாமலை அரசியல் செய்யலாம், அண்ணன் திருமா மட்டும் அரசியல் செய்யக்கூடாது, காங்கிரஸ் அரசியல் செய்யக்கூடாது. ஏன்னா அவங்கெல்லாம் திமுகவோட கூட்டணி, கூட்டணி மட்டும் இல்லை, அதனால திமுக தான் அவங்கள தூண்டி விட்டு பேச வைக்குது. இது என்னையா நியாயம், உங்கள் ஊர் நியாயம்? சரி, அது ஒரு பக்கம் இருக்கட்டும். திமுகவின் குணம் என்ன அப்படிங்கிறத ஒரு விஷயம் நல்லா புரிஞ்சுங்க. திமுகவை பொறுத்தவரை இந்த ஜெயலலிதா மாதிரி அரெஸ்ட் பண்ணி சீன்லாம் போட மாட்டாங்க. கலைஞரை நடு இரவில் ஜெயலலிதா கைது செய்தார். எல்லாரும் எதிர்பார்த்தாங்க, அடுத்த முறை கலைஞர் ஆட்சிக்கு வந்த உடனே இதே போலவே நடு இரவில் ஜெயலலிதாவை கைது செய்வார் அப்படின்னு எதிர்பார்த்தாங்க. இதுக்கு பயந்துக்கிட்டே அந்த அம்மா கொடநாட்டில் இருக்காங்களா, போயஸ் கார்டனில் இருக்காங்களான்னு தெரியாத மாதிரி அந்த அவங்க எங்கே இருக்காங்கன்றதே ரகசியமெல்லாம் மெயின்டைன் பண்ணாங்க. பண்ணுறதா நினச்சிக்கிட்டு அதெல்லாம் காவல்துறைக்கு உளவுத்துறையில் மூலமாக எல்லா தகவலும் வந்துடும். ஆனாலும் கலைஞர் கடைசி வரை ஜெயலலிதாவை அரெஸ்ட் பண்ணவே இல்லை. எல்லாரும் என்னன்னு யோசிச்சாங்க. ஏன்னு கேட்டிங்கன்னா, திமுக வந்து அப்படிலாம் பண்ண மாட்டாங்க. திமுக தெளிவாக என்ன பண்ணுவாங்கன்னா, அவர்களுக்கு மீதான வழக்குகளை சட்ட ரீதியாக ஸ்ட்ராங் ஆக்கி கடைசியாக கொண்டு போய் மொத்தமாக முடிச்சு விட்ருவாங்க. ஜெயலலிதாவை அப்படி தானே முடிச்சு விட்டாங்க. அந்த வழக்கு என்னவோ 18 ஆண்டுகள் நடந்தது. 96 2000 பீரியடில் தொடுக்கப்பட்ட வழக்கு தான் மீண்டும் 2006 2016 கடைசியில் சாரி 2014 கிட்ட 14 17 கிட்ட தான் அதுக்கு தீர்ப்பே வருது. ஆனால் அந்த வழக்கு அவ்வளோ ஸ்ட்ராங்காக போட்டு தங்கள் ஆட்சி முடிஞ்சு அதுக்கு அடுத்த இதில் வந்து ஜெயலலிதா அம்மையார் ஆட்சிக்கு வந்த பிறகு கூட 2011 ஆட்சிக்கு வந்த உடனே முதல் வேலையை என்ன பண்ணாங்க, டக்குன்னு சுப்ரீம் கோர்ட்டை அணுகி இந்த கேஸ் இங்கே நடக்கக்கூடாது, இங்கே நடந்தால் நேர்மையாக நடக்காது, தமிழ்நாட்டில் இருந்து இந்த கேஸை கர்நாடகாவுக்கு மாற்றுங்கன்னாங்க. இங்கேயே வச்சு நடத்திட்டு இருக்கிறதுக்கு விட்டுட்டு பேசாமல் இருந்திருந்தாங்கன்னா என்ன இருக்கும், கேஸை காலி பண்ணியிருப்பாங்க. இந்த கேஸை தூக்கி கொண்டு போய் கர்நாடகா கொண்டு போய் அங்கே வச்சு க்ளீனாக முடித்து ஜெயலலிதாவோட ஆட்டம் அதோட முடிஞ்சு போச்சு. அந்த பரப்பன அக்ரஹாரத்துக்காக என்னைக்கு போனாங்களோ அன்னையோடு அவங்க ஆட்சி முடிஞ்சு போச்சு, அவங்களோட பேச்சே முடிஞ்சு போச்சு. அதுக்கப்புறம் ஜெயலலிதா பற்றி பேச்சே கிடையாது. இங்கும் அதுதான் நடக்கும். இப்போ உடனடியாக விஜயை அரெஸ்ட் பண்ணால் உடனே அரெஸ்ட் பண்ணிட்டாங்க, நசுக்குகிறார்கள், ஒடுக்குகிறார்கள், உடனே சிஎம் சார் என்ன என்ன வேணா பண்ணுங்க அப்படின்ற மாதிரி மறுபடியும் டயலாகு, மறுபடியும் வன்முறை, அங்கே இங்கே கடையை அடைச்சி உடச்சேன் அது இதுன்னு கலாட்டா பண்ணுவாங்க. இந்த பொறுக்கி கும்பல் வேறு என்ன பண்ணும்? அதனால் திமுகவின் ஸ்டாலின் அவர்கள் இது எல்லாம் பார்த்தவர். அதனால தான் முதல் வேலையாக அன்னைக்கு காலையிலேயே, சம்பவம் நடந்த 27ஆம் தேதி 28ஆம் தேதி காலையிலேயே அறிவிப்பு வந்தாச்சு. நீதிபதி அருணா ஜெகதீசன் தலைமையில் தனி ஒரு நபர் விசாரணை கமிஷன் அப்படின்னு அறிவிச்சாச்சு. உடனே விசாரிங்க. ஏன்னா வெறுமனே போலீஸை மட்டும் வச்சு விசாரித்தோம்னா இவங்க என்ன பண்ணுவாங்க, இந்த போலீஸ் சரியாக விசாரிக்கல, அதனால நீங்கள் என்ன பண்ணணும், இந்த கேஸை வந்து சிபிஐ கொண்டு போகணுமா. சிபிஐக்கு போனால் ஒரு 5-6 வருஷம் அது அதோட காணாமல் போயிரும், மறந்துடுவாங்க மக்கள், முடிஞ்சு போச்சு. அதுக்காக தான் இவங்க சிபிஐ சிபிஐன்றது. அதுக்காக தான் அவன் சிபிஐன்னு கேட்கறதுக்கு முன்னாடியே விசாரணை கமிஷனை போட்டாங்க. விசாரணை கமிஷன் போட்டு விசாரணை கமிஷன் அறிக்கையை கொண்டு கோர்ட்டில் சப்மிட் பண்ணி வழக்கை ஸ்ட்ராங் ஆக்கி மொத்தமாக விஜய் கதையை முடிக்க போகிறாங்க. அதுதான் நடக்க போகுது. விஜயோட ஆட்டம் வந்து கரூரோட முடிஞ்சுது. ஏற்கனவே அந்த ஆளுக்கு கொஞ்சம் கூட அறிவும் கிடையாது, துணிவும் கிடையாது. இருந்திருந்தா உடனடியாக அங்கே போய் அந்த மக்களை பார்த்து 2 நாள் அங்கேயே இருந்து அவங்க கூட இருந்திருந்தா அந்த கட்சி தொண்டர்கள் மத்தியில் எவ்வளோ பெரிய பேர் கிடச்சிருக்கும். அப்படியா உன்னை அரெஸ்ட் பண்ண போகிறாங்க. உன்னை அரெஸ்ட் பண்ணுறதுக்கு 10 நிமிஷம் ஆகாது. ஆனால் உன்னை ஒன்றுமே செய்யலை. ஜெயலலிதானா போய் காலில் விழுவீங்க, ஸ்டாலின் பேசாமல் இருப்பார், பெருந்தன்மையாக இருப்பார் அப்படிங்கிறதுனால நீங்கள் வந்து எகிருவீங்கன்னா. ஸோ நல்லா புரிஞ்சுக்கிங்க, அண்ணன் திருமா அரசியல் செய்வதற்கு உரிமை இருக்கிறது. அவர் வந்து கூட்டணி கட்சிக்காரராக இருந்தாலும் அரசாங்கத்தை பார்த்து கேள்வி கேட்பதற்கு அவர் தமிழ்நாடு அரசை கேள்வி கேட்கிறார். அவர் திமுகவை ஏன் கேள்வி கேட்கணும்? அது திமுக எனும் கட்சி செய்யும் ஆட்சி, அவ்வளோதான். மற்றபடி அது தமிழ்நாட்டின் அரசாங்கம். தமிழ்நாட்டின் அரசாங்கம்ன்றது இந்த தற்கூரி விஜய் கூட்டம் இருக்கு, அவங்களுக்கும் சேர்த்து தான் அது அரசாங்கம். ஏன்னோ திமுக காரங்களுக்கு மட்டும்தான் இது அரசாங்கமா? விஜய் போன்ற தற்கூரி கூட்டத்துக்கும் சேர்த்து தான் அது அரசாங்கம்னா விடுதலை சிறுத்தைகள் கட்சிக்கு அதை சேர்த்து அது அரசாங்கம் இல்லையா? அப்போ அவர் கேள்வி கேட்கும் இடத்தில் இருக்கிறார், அவர் கேள்வி கேட்கிறார். அவர் கேள்வி கேட்டால் திமுக வந்து தூண்டி விட்டு பார்க்குது, ஆழம் பார்க்குது. ஆழம்லாம் பார்க்க வேண்டியதில்லை. ஏற்கனவே மக்கள் பூரா கொதிச்செழுந்து போயிருக்கிறாங்க. விஜயை அரெஸ்ட் பண்ணாங்கன்னா இந்த தவெக தொண்டர்கள் ஊர் ஊராக அடி வாங்குவாங்க. அதுதான் பிரச்சனை. என்ன பண்ணுவாங்க, எங்கள் தலைவரை கைது பண்ணிட்டாங்கன்னு எங்கேயா போய் கடையை உடைக்க போவாங்க. ஊருக்காரன் பூரா சேர்ந்து செருப்பு கழட்டி அடிப்பாங்க. அந்த மாதிரி அசம்பாவிதம்லாம் நடந்துடக்கூடாது. அதுங்கெல்லாம் பாவம் அப்பாவிகள், அரசியலும் தெரியாது, ஒன்றும் தெரியாது, அதுங்க பாவம் கஷ்டப்படக்கூடாது அப்படின்னு சொல்லி தான் இந்த கைது நடவடிக்கை செய்யப்படாமல் இருக்கிறது. நல்லா புரிஞ்சுங்க, திமுகவை பொறுத்தவரை அமைதியாக இருக்காங்கன்னா நினைக்காதீங்க. அவங்க வந்து இந்த தண்ணீரில் செல்லும் அந்த படகு மாதிரி தான். பார்க்க படகு அப்படியே மெதுவாக அப்படியே போயிட்டுருக்கிற மாதிரி இருக்கும். கீழே பார்த்தீங்கன்னா அந்த இது இருக்க டர்பைன், அது சர்ன்னு ஃபுல் ஸ்பீடில் சுற்றிக்கிட்டு இருக்கும். அப்படி உள்ளே நடக்கக்கூடிய வேலைகள் சட்ட ரீதியாக என்னெல்லாம் செய்யணுமோ அந்த வேலைகள் முழுமையாக முடுக்கி விடப்பட்டிருக்கும். அதோட முதல் படி தான் அருணா ஜெகதீசன் கமிஷன். அருணா ஜெகதீசன் கமிஷன் அறிக்கை வந்த உடனே கரெக்டான ஒரு லாயரோட போய் உயர் நீதிமன்றத்தில் நேராக சப்மிட் பண்ணுவாங்க. சப்மிட் பண்ணி இங்கே பாருங்கள், இந்த கமிஷன் இப்படிலாம் கொடுத்துருக்கு, இப்போ நீங்கள் தான் சொல்லணும் என்ன நடவடிக்கை எடுக்கலான்னு. நாங்கள் இதெல்லாம் ப்ரொப்போஸ் பண்ணுறோம், இந்த நடவடிக்கையெல்லாம் எடுக்கணும்னு ப்ரொப்போஸ் பண்ணுறோம், அதனால இந்த நடவடிக்கையெல்லாம் எடுங்க அப்படின்னு சொல்லி கேட்பாங்க. அதாவது கைது அப்படிங்கிறது என்னென்னா, உங்களுக்கு பார்க்க பரபரப்பாக இருக்கும். ஒரு 2 நாளைக்கு நியூஸ், விஜயை கைது பண்ணிட்டாங்க, விஜயை கைது பண்ணிட்டாங்க, விஜயை கைது பண்ணிட்டாங்க அப்படின்னு. அப்புறம் எல்லாரும் மறந்துடுவாங்க. ஆனால் செய்ய வேண்டிய வேலையை ஒழுங்காக செய்யணும். ஏன் கைது செய்யலை அப்படின்னு கேட்டிங்கன்னா, எப்போ கைது செய்வாங்க அப்படின்னு முதல்ல கேட்போம். ஏன் கைது செய்வாங்கன்றதை விட எப்போ கைது செய்வாங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஆங்கிலத்தில் ஃப்ளைட் ரிஸ்க் அப்படின்னு சொல்லுவாங்க. ஃப்ளைட் ரிஸ்க்னால் ஒரு நபர் அந்த மாநிலத்தை விட்டே ஓடி போயிடுறதுக்கு வாய்ப்பு இருக்குது, அதனால் இவரை கைது பண்ணி வைக்கணும். இவர் ஓடி போயிட்டாருன்னா அவர் அப்புறம் பிடிக்க முடியாது அப்படின்ற பிரச்சனை வரும்போது தான் கைது பண்ணி வைப்பாங்க. மற்றபடி விஜயெல்லாம் கைது பண்ண வேண்டிய அவசியம் கிடையாது. இங்கே தான் சுற்றிக்கிட்டு இருப்பார். எங்கே போயிட போகிறாரு, எங்கே போனாலும் தெரிஞ்சிடும். ரஜினிகாந்த் இங்கேருந்து இமயமலைக்கு போனால் அங்கேயும் போய் ஃபோட்டோ எடுத்து போடுறாங்க. அதுபோல் விஜயெல்லாம் எங்கேயெல்லாம் ஓடிட முடியாது. ஃபாரின்கெல்லாம் கிளம்புறேன்னு இப்போ எப்பாவது கிளம்புனாருன்னா கோர்ட்டில் உடனடியாக அதுக்கு மூவ் பண்ணிவிடுவாங்க. நல்லா வச்சு இங்கே தமிழ்நாட்டு அரசாங்கத்துக்கு நான் வைக்கக்கூடிய ஒரு கோரிக்கை என்னென்னா, ஜனநாயகன் ஷூட்டிங் இன்னும் கொஞ்சம் பாக்கி இருக்குது, நான் சுவிட்சர்லாந்து போகிறேன் அது இதுன்னு ஏதாவது கிளம்ப பார்த்தாருன்னா பிடிச்சி உள்ளே போடுங்க, பாஸ்போர்ட்டை பிடிங்கி உள்ளே போடுங்கன்னு சொல்கிறேன். ஷூட்டிங் எல்லாத்தையும் இங்கேயே பண்ணிக்கோ அப்படின்னு சொல்லி. ஃப்ளைட் ரிஸ்க்கு விஜய்க்கெல்லாம் கிடையாது. அதனால தான் ஜெயலலிதாவையும் கைது பண்ணல. ஜெயலலிதா எங்கே போயிடுவாங்க? ஆனால் கேஸை ஸ்ட்ராங் பண்ணதுக்கப்புறம் என்னாச்சு, ஜெயலலிதாவால் எங்கேயும் போக முடியல. அதையே தான் இங்கேயும் நடக்க போகுது. விஜய் மொத்தமாக அரசியல் ஆட்டம் அந்த 6 மாதம்தான். விக்கிரவாண்டியில் ஆரம்பித்து கரூரில் முடிஞ்சு போச்சு. மொத்த சாப்டரும் அதோட முடிய போகுது, அவ்வளோதான். விஜய் இதற்கு மேலே அரசியலில் வரவே முடியாது. இதுக்கு மேலே ஏதாவது கதை சொல்லிக்கிட்டு பிஜேபி போகிறேன், அங்கே போகிறேன், இங்கே போகிறேன்னு சொன்னால் மக்களே காரி துப்பிடுவாங்க. இவ்வளோ நாள் என்னோ கொள்கை எதிரின்னா புண்ணாக்கு எதிரின்னா இப்போ கடைசியில் உன்னை காப்பாற்றிக்கிறதுக்காக தானே நீ பிஜேபிகிட்ட போன, எடப்பாடி என்ன பண்ணாரோ அதையே தான் நீயும் பண்ணியிருக்கிற அப்படின்னு சொல்லி மொத்தமாக காரி துப்பிடுவாங்க. அது விஜய்க்கு தெரியுமா தெரியாதான்னு எனக்கு தெரியல. ஆயினும் நம்மளுடைய பார்வை என்னென்னா, விஜய் தெளிவாக கட்டம் கட்டி இந்த செய்த குற்றத்துக்கு சரியான தண்டனை பெற்றுத்தரப்படும். அவர் அப்படிலாம் எங்கேயும் ஓட முடியாது. அவரோ ஆதவ அர்ஜுனாவோ புசி ஆனந்தோ, இதில் பாவம் புஸ்ஸி ஆனந்த் தான் பாவம். புஸ்ஸி ஆனந்த் வந்து சும்மா வெறும் ஈவெண்ட் மேனேஜர், அவருக்கு அதை தாண்டி ஒன்றும் தெரியாது. சரியா? சேரை தூக்காத, மரத்து மேலே ஏறாதன்றதை தவிர பாவம் அவர் ஒரு சாதாரண மனுஷன். அவரையும் சேர்த்து கோத்து விட்டாங்க, அவருக்கும் சேர்த்து தான் வாங்க போகிறாரு. ஸோ தவெகவை சார்ந்த முக்கிய நிர்வாகிகள் அனைவரும் தலைமறைவு, அதுதான் இப்போதைக்கு நடந்திருக்கிற செய்தி. இருந்தாலும் என்ன நடக்குதுன்னு தொடர்ந்து பார்ப்போம். இது குறித்த உங்கள் கருத்துக்களும் கமெண்ட்ல சொல்லுங்கள், நானும் தெரிஞ்சுக்கிறேன். அடுத்த காணொலியில் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.